ஒரு அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடணும்னா கூட அடையாறுல போய் அரசே வச்சிருக்க மணி மண்டபத்தில் அழகாக மாலையை போட்டுட்டு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு வரலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தலைவர் அப்படியே போயினே இருப்போம், வழியில் ஏதாவது இடத்துல அலங்கரிச்சு வச்சிருப்பாங்க, அங்கே போய் மாலையை போட்டுருவோம் தலைவர்ன்றாங்க. அவர் வந்து ஒரு பொது இடத்துல போய் போடுறாரு, எளிமையாக போடுறாரு.
ஆமா சார், யாராவது நம்ம தானே புரிஞ்சுப்பாங்க.
நீங்கள் எளிமையாக போடுறீங்கன்னா அது யார் அங்கே தோரணம் கட்டியிருக்காங்க?
விடுதலை சிறுத்தை கட்சி
vck தோரணம். vck எந்த கூட்டணியில் இருக்குது?
சார் இவ்வளோலாம் யோசிக்கணுமா?
சரி, நான் இதோடைய சீரியஸ்னஸை சொல்கிறேன். நாளைக்கு அண்ணா பிறந்த நாள் வருது, தலைவரே நம்ம இதே மாதிரி அப்படியே ரோட்டில் போகலாம், எங்கே அண்ணா சிலைக்குதோ டப்புக்குன்னு மாலையை போட்டு தவுடாயிடலாம் தலைவரேன்னா அந்த இடத்துல திமுக கொடி கட்டியிருக்க வச்சுக்கோங்க. ஒரு கட்சிக்குன்னு அடிப்படை இப்படி விட்டுருங்க. ஸ்டாலின் கார்ல ஏறினார், அவரும் துரைமுருகனும் நேராக போறாங்க, டக்குன்னு ஒரு இடத்துல இறங்கி மாலை போட்டு போறாருன்னா நீங்க இப்ப சொல்லுங்க தரம் எப்படி இருக்கு தெரியுதா? இல்ல இவர் எடுத்துங்க, எடப்பாடி பழனிசாமி கிரீன் ரோட்ல இருந்து கிளம்பி அப்படியே போறாரு, கோட்டூர்புரத்துல அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் போட்டு வச்சிருக்காங்க, மாலைலாம் போட்டு. இவர் இறங்கி மாலை போட்டு அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு வச்சு என்ன சொல்லுவாங்க? கட்சி எப்படி பார்ப்பாங்க?
அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுக்கு பிறகாக வெளியிட்ட அந்த அறிக்கையில இவ்வளவு நாள் அதிமுக பத்தி எந்த இடத்துலயுமே அவர் வந்து மென்ஷன் பண்ணல. ஆனா இந்த அறிக்கையில அதிமுகவுடைய இந்த பழைய பங்காளியோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு பக்கம் அதை வந்து புலம்பல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வராங்க, இன்னொரு பக்கம் வழக்கமான ஒரு எதிர்ப்பா அறிக்கை கொடுத்துருக்காரு, கரெக்டான பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காருன்ற மாதிரி ரெண்டு கருத்து வைக்கிறேன்.
கட்சி கூட்டணி அமையறதை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணி பேசுறதுன்றது இவ்வளோ நாளாக இல்லாமல் திடீர்னு கொண்டு வந்து பேசுறதுன்றது கிட்டத்தட்ட புலம்பல் மாதிரி தான். இவங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் அப்படியே இழுக்கலாம், டிசம்பர் வரைக்கும் ஒரு இழு இழுத்தோன்னா அதான சொல்லிட்டு போய்க்கிறாரு அங்கே பிரசாந்த் கிஷோர், டிசம்பர் வரைக்கும் இழுங்க, ஜவு மிட்டாய் மாதிரி இழுங்க, அப்படியே இறங்கி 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 வந்து 90 சீட்டு 100 சீட்டுன்னு வருவாங்க, அப்போ ஒத்துக்குங்க அப்படின்னு. ஆனால் இவங்க இழுக்கும் போதே ஜவு வந்து போச்சு. ஏன்னா அங்கே ஒருத்தர் கயிறை போட்டு இழுத்துனுக்கிறாருல்ல. நீங்கள் உண்மையிலேயே பாஜக வரக்கூடாது, சித்தாந்த எதிரி வரக்கூடாதுன்னா நீங்கள் அதிமுகவில் சேர்ந்தா ஜெயிக்கலாம். அதே டைம்ல பாஜக தனிமைப்படுத்தப்படும். ஒரு கல்ல ரெண்டு மாங்காவா? திமுக கூட்டணியும் வீழ்த்தலாம், பாஜகவும் இங்கே வராது. அவருக்கு யாரு கிடைக்கா அங்கே போயிடுவாங்க. அவங்களும் வாழணும்ல, அவங்களுக்கும் பசிக்கும் இல்லை. amithsha கூப்பிட்டாரு, பேசினாங்க, ரெண்டு அறை விட்டாரு.
நான் அந்த அமர்வுல உட்காந்துட்டு இருக்கும்போது முகம் இறுக்கமா இருக்கு, முகம் தெளிவா இல்லை, அவர் அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசல, அவர் விருப்பமே இல்லாம தான் அந்த கூட்டணி அமைச்சிருக்காங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்கல்ல.
இப்படி உட்காந்தாரா அவர்? வந்து இப்படி உட்காந்தாரு. ஏன் சிரிச்சாரா? நீங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவருடைய கண்டிஷன் அண்ணாமலை இருக்கக்கூடாது. amithsha தான் எடப்பாடி தான் சொல்றாரு. ஆனா எடப்பாடி வந்து கூட்டணி அறிவிக்கல பாத்தியா? அது என்னன்னா கூட்டணி ஒண்ணு அமைஞ்சிச்சு. அது ஏன் அமைஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எச் ராஜாலாம் வேணாம், என்ன நாகேந்திரா நீ ஏன் இருந்துக்கோ அப்படின்னா, வானதி Srinivasan அண்ணா நீங்களே இருங்கண்ணா, தமிழிசை சவுந்தரராஜன் தம்பி நான் 2 தடவை இருந்துட்டேன் கவர்னரா இருந்துட்டேன், நீயே இரு தம்பி, அப்படியா பண்ணுவாங்க எல்லாருக்கும்.
Single majority.
அவ்வளவுதான், நயினார் தான் என்ன ஓகேவா வேணா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக பல்வேறு பரபரப்பான சம்பவங்கள், நான் ரெண்டு சம்பவங்கள் தான் இன்னைக்கு கேட்கலான்னு இருக்கேன். விஜய் அவருடைய அறிக்கையிலிருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம் சார். அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுக்கு பிறகாக வெளியிட்ட அந்த அறிக்கையில இவ்வளோ நாள் அதிமுக பற்றி எந்த இடத்துலையுமே அவர் வந்து மென்ஷன் பண்ணல, பேரை கூட அவர் சொல்லலை. ஆனால் இந்த அறிக்கையில அதிமுகவுடைய இந்த பழைய பங்காளியோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு பக்கம் அதை வந்து புலம்பல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வராங்க, இன்னொரு பக்கம் வழக்கமான ஒரு எதிர்ப்பு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு, கரெக்டான பாலிடிக்ஸ் பண்ணியிருக்கான்ற மாதிரி ரெண்டு கருத்து வைக்கிறேன். நீங்க எதுல இருந்து இதை ஆரம்பிக்கிறீங்க?
நீங்கள் ஒரு கட்சி கூட்டணி அமையுது அப்படின்னா அந்த கட்சி கூட்டணி அமையறதை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணி பேசுறதுன்றது இவ்வளோ நாளாக இல்லாமல் திடீர்னு கொண்டு வந்து பேசுன்றது கிட்டத்தட்ட புலம்பல் மாதிரி தான். ஏன்னா நீங்கள் ரெண்டு கட்சியும் வீழ்த்துவோம்ன்றது வந்து தனி, அதை அடுத்தடுத்த அரசியலில் பேசுறதுன்றது தனி. கூட்டணி அமைஞ்சோடனே அந்த கூட்டணி விமர்சிக்கிறது இப்போ திமுக பண்ணுறாங்க, அடிமைப்படுத்திட்டாங்க, மிரட்டிட்டாங்க, காலில் விழுந்துட்டாரு. இவங்களாம் இவங்க கூட்டணி கட்சியை ரொம்ப கௌரவமாக நடத்துகிறாங்க, அவங்க வந்து காலில் விழுந்துட்டாங்க, amithsha கூப்பிட்டு ரெண்டு அறை விட்டாரு, பயந்து போய் இது பண்ணிட்டாரு, இப்படி ஏதாவது ஒன்று எந்த அளவு டிஃபேம் பண்ண முடியுமோ அந்த கூட்டணி பண்ணுறாங்க.
ம்
இப்போ நீங்கள் வந்து அறிக்கை விடுறது கிட்டத்தட்ட இது என்ன பிரச்சனைனா, இவங்க எதிர்பார்த்தது கொஞ்சம் அப்படியே இழுக்கலாம் தவெக, நீங்கள் வந்து நேராக டிசம்பர் வரைக்கும் ஒரு இழு இழுத்தோன்னா அதானே சொல்லிட்டு போய்க்கிறாரு அங்கே பெரியவர் பிரசாந்த் கிஷோர், டிசம்பர் வரைக்கும் இழுங்க, ஜவு மிட்டாய் மாதிரி இழுங்க, அப்படியே இறங்கி இறங்கி இறங்க வந்து 90 சீட்டு 100 சீட்டுன்னு வருவாங்க, அப்போ ஒத்துக்குங்க அப்படின்னு.
அதேதான் சரி.
ஆனால் இங்கே இழுக்கும் போதே ஜவ்வு வந்து போச்சு. ஏன்னா அங்கே ஒருத்தர் கயிறை போட்டு இழுத்துனுக்கிறாருல்ல, அப்போ அங்கே அவர் போனோடனே இவங்களுடைய கூட்டணின்றது சிக்கலாக போச்சு. அந்த ஒரு இது அடிப்படையிலையும் இது நீங்கள் உண்மையிலேயே பாஜக வரக்கூடாது, சித்தாந்த எதிரி வரக்கூடாதுன்னா நீங்கள் அதிமுக கூட சேர்ந்தா ஜெயிக்கலாம். அதே டைமில் பாஜக தனிமைப்படுத்தப்படும். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காவா, திமுக கூட்டணியும் வீழ்த்தலாம், பாஜகவும் இங்கே வராது, ஒன்றும் இல்லாமல் போகும். அப்போ அந்த வேலையை செய்யாமல் நீங்கள் உட்காந்து இந்த லவ்வரு இது பண்ணுற மாதிரி பந்தா பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் அவருக்கு யார் கிடைக்கா அங்கே போயிடுவாங்க. அவங்களும் வாழணும்ல, அவங்களுக்கும் பசிக்கும்ல. amithsha கூப்பிட்டாரு, பேசினாங்க, ரெண்டு அறை விட்டாரு இவங்க பாணியில் ஏதோ ஒன்று ஏதோ வேணா சொல்லிக்க வேண்டியதான். அடிமை பண்ணாங்க, மிரட்டினாங்க, அதை பண்ணாங்க, இது பண்ணாங்க, ஏதோ கூட்டணி அமைஞ்சிச்சு இல்லை, அவ்வளோதான். இப்போ அதை பற்றி விமர்சனம் பண்ணி என்ன பண்ணாட்டி என்ன? அதனால் அந்த அறிக்கையை நான் அந்த மாதிரி தான் பார்க்குறேன்.
நீங்க புலம்பல் அந்த இதுதான்
கிட்டத்தட்ட ஒரு புலம்பல் மாதிரி தான். நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுன்றது அடுத்தடுத்து தேர்தல் பிரச்சாரம் மற்ற விஷயங்கள் வரும்பொழுது ரெண்டு பேரும் வீழ்த்தப்பட வேண்டியவர்கள். பாஜக கூட அணி சேர்ந்து வர்ற இவங்களும் வீழ்த்தப்பட வேண்டியது பேசுகிறேன்.
இப்போ அப்படிதானே சார் ஒரு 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 கட்டடம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குல்ல. திமுகங்கிற ஒரு பில்டிங்கை நம்ம உடைக்கணும், அதிமுக அந்த பில்டிங்கை உடைக்கணும்.
இல்லை, இவர் சொல்கிறது திமுகவும் பாஜக கூட கள்ள கூட்டணி.
ஆமா, அது ஆரம்பத்துல அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க நீங்கள் கள்ள கூட்டணி அதெல்லாம் ஓகே, தேர்தல்னு வரும்போது ரெண்டு எதிர் சைடில் நின்ட்டாங்க.
ஆமா,
நீங்கள் ரெண்டு பேருமே கள்ள கூட்டணினா நீங்கள் அதிமுக கையில் எடுக்கிற வேலையை பண்ணணும்ல. நீங்கள் புத்திசாலி.
இல்ல இவங்க கள்ள கூட்டணி, இவங்க பழைய பங்காளி, இப்படி அவரு பேசுறாருல அவரு.
பழைய பங்காளினா அப்படியே பின்னாடி பின்னாடி போக வேண்டியதான். 98ல் ஜெயலலிதா, 99ல் கலைஞர், 2017ல் எடப்பாடி, மறுபடியும் இவங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அரசியலும் சூழ்நிலையை பொறுத்து ஏதோ ஒரு புள்ளியிலே அணைவாங்க. அதில் பகைவரும் கிடையாது, உறவும் கிடையாது. ஏன் எங்கள் குடும்பத்தில் தான் சகஜங்க. நான் அவன் குடும்பம் என் குடும்பத்தை கேவலமாக பேசுவான், நான் அவன் குடும்பத்தை கேவலமாக பேசுவேன். அது நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு தான் போவாங்க. நம்மளும் அதை பற்றி சீரியஸாக எடுத்துக்க முடியாது. நமக்கும் சில தேவைகள் இருக்கும், வாக்காளர்களுக்கும். இது ஒழியணுண்டா, சரி பரவாயில்ல, இது நம்ம ஒரு சாஃப்ட் பார்வைக்கு வந்துடுவோம். 2020களில் 21களில் எடப்பாடி பழனிசாமியை பார்த்த கோப பார்வையும் இப்போ இருக்கிற கோப பார்வையும் மக்களுக்கு இருக்குமா?
இப்ப எனக்கு இங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேரை சொன்னதுக்காக சொல்றேன். ஏன்னா அந்த அமர்வுல உட்காந்துட்டு இருக்கும்போது
இப்படி உக்காந்தாரா அவர்?
முகம் இறுக்கமா இருக்கு, முகம் தெளிவா இல்ல, அவர் அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசல, அவருக்கு விருப்பமே இல்லாம தான் அந்த கூட்டணி அமைச்சிருக்காங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்கல்ல.
வந்து இப்படி உக்காந்தார். ஏன் சிரிச்சாரா? நீங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவருடைய கண்டிஷன் அண்ணாமலை இருக்கக்கூடாது. அண்ணாமலை பவர்ஃபுல் லீடரு. இருக்கிற பாஜக தலைவர்கள்லேயே பவர்ஃபுல் லீடர் அண்ணாமலை. பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினவர் அண்ணாமலை. அகில இந்திய தலைவர்களால் பெரிதும் மதிக்கப்படுபவர் அண்ணாமலை. அண்ணாமலைக்காக தனி ஆர்மியே தமிழ்நாட்டில் இளைஞர்கள் பட்டாலும் இருக்கு. இப்படிப்பட்ட அண்ணாமலையை தலைமை பதவியிலிருந்து தூக்குறாங்களா இல்லையா? அப்படி தூக்கும் பொழுது அண்ணாமலையே தொடர்ந்தார் அப்படின்னா பிரச்சனை வராது. இன்னொருத்தர் வரும்போது 10 வருடம் அவர் உறுப்பினராக இருக்கணுன்ற கண்டிஷனை மீறி நயினார் நாகேந்திரனை கொண்டு வராங்களா இல்லையா? வேற யாராவது போட்டியிட்டீங்க அப்படிதானே? யாரும் போட்டியிடவில்லை. நயினா எச் ராஜாலாம் வேணாப்பா, நயினார் நாகேந்திரன் நீ ஏன் இருந்துக்கோ அப்படின்னா, வானதி சீனிவாசன் அண்ணா நீங்களே இருங்கண்ணா, அண்ணா தமிழிசை சவுந்தரராஜன் தம்பி நான் 2 தடவை இருந்துட்டேன் கவர்னராக இருந்துட்டேன், நீயே இரு தம்பி அப்படியா பண்ணுவாங்க?
ஆமா, சிங்கிள் மெஜாரிட்டி
எல்லாருக்கும் அவ்வளோதான், நயினார் தான் என்ன ஓகேவா, வேணா அந்த ஃபார்மில் வேணா சைன் பண்ணுங்க கீழே வழிமொழிகிறேன் அப்படின்னு, அப்படிதானே? அப்போ இந்த கண்டிஷன் எல்லாம் மீறி நயினார் நாகேந்திரன் வர்றாருன்னா யார் ஜெயிச்சா அந்த இடத்துல சொல்லுங்க?
அதிமுகவா?
வேற என்ன, அண்ணாமலை இல்லை, நீங்க சொல்ற நயினார் நாகேந்திரன் வர்றாரு, அப்போ ஜெயிச்சது தானே. டிடிவி ஓபிஎஸ் பத்தி என்ன சொன்னாரு? அது அவங்க உட்கட்சி பிரச்சனைன்னாரா? அப்போ டிடிவி ஓபிஎஸ்ஸை முடியாதுன்னு இவரை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அதை பேசிக்கலான்னு அவங்க சொல்றாங்க. இனி போகும் பொழுது இப்போ நயினார் சொல்றாரு என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி ஓபிஎஸ் வருவாங்கன்னு. எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஏன் எப்படி நான் அன்னைக்கு நான் பேசும்போது அப்படியே தலை குஞ்ச மாதிரி வா என்ன அப்படின்ட்டு பேசி கீசி இதை பாருங்க நாதஸ் இப்பெல்லாம் திருந்திட்டாப்புல அப்படின்ட்டு ஏதோ சொல்லி அப்படி நீங்கள் மேடையில் இருந்தீங்கன்னா அவங்க கீழே உட்காந்துருப்பாங்க, மேடையெல்லாம் ஏற்ற மாட்டோம்.
இல்ல சார், இப்ப அப்படி ஏத்துக்கிட்டா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் வராதா? ஏன்னா அலுவலகத்துல பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க, இவங்க ஒரு பக்கம் நான் தான் பொதுச் செயலாளர் பேசிட்டு இருக்காங்க.
வராதுங்க. நீங்கள் ஜெயலலிதாவை சீமான் அவங்களுடைய மாமனார் இருக்கார்ல காளிமுத்து, ஜெயலலிதாவை அவர் விமர்சிக்காத விமர்சனம் கிடையாது.
ஆமா,
ஆனால் ஜெயலலிதா அவங்க 91ல் அவரை கட்சியில் இணைச்சிக்கிறாங்க.
ஜா ஜே இருந்தப்போ ஜெயலலிதா விமர்சிக்காத தலைவர்களே இல்லை. திமுக விட மோசமாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் ஜெயலலிதா எல்லாரையும் அரவணைச்சிக்கிட்டாங்க. அவங்க மரியாதை கெட்டா போச்சு. ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, காளிமுத்து சபாநாயகர், அவர் அப்போ சொன்ன வார்த்தையை சொல்லிட்டாப்ப சட்டசபையிலேயே. அது எவ்வளோ பெரிய சங்கடம் காளிமுத்துக்கு, யோசிச்சு பாருங்க. நான் உங்களை திட்டிட்டேன், ஏதோ ஒரு புள்ளியில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டோம். இப்போ இவர் வந்து ஏங்க அன்னைக்கு உங்களை இவர் பேசாத பேச்சா நீங்கள் வந்து அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்?
தர்ம சங்கடமா வரும்.
உங்களுக்கும் சங்கடம், எனக்கும் சங்கடம். இது எல்லாம் எல்லா அரசியல்வாதி தலைவர்கள்ட்டையும் நடந்திருக்கும். வைகோ ஸ்டாலினை பேசாத பேச்சா, அண்ணாமலை எடப்பாடியை என்ன வார்த்தை சொல்லி பேசினாரோ கிட்டத்தட்ட அதே தொனியில வைகோ ஸ்டாலினை பேசியிருக்காரு. உண்டா இல்லையா? எதுவுமே தெரியாது அவருக்குன்னு பேசியிருக்காரா இல்லையா? சாதிக் பாட்சா கொலை வழக்குல இவரை வந்து குற்றவாளின்னு சொன்னாரா இல்லையா? இதுக்கு ஒரு கேஸ் போட வேண்டும் என்றால் சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு அந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆல்சோ வாரிசு அரசியல் வேற.
வாரிசு அரசியல் சொன்னாரு. உங்க இதுல வந்து 6 பேர் உங்களை நீக்கினதுக்காக செத்து போனாங்க தீக்குளிச்சு. நீங்க என்ன திமுகவில் சேரலையா? கூட்டணி சேரலையா? இன்னைக்கு திமுகவே மாறி போயிட்டீங்கல்ல. அதனால அரசியல்ல எல்லாமே சகஜம். இவங்க என்னன்னா அது எல்லாத்தையும் ரப்பர் போட்டு அழிச்சிரு, நாங்க இப்ப சொல்றோம் பாத்தியா, அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோன்ட்டு இவர்கள் இந்த இதை கிளப்பிட்டு வந்து நிக்கிறாங்க. ஆனா அது நிக்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் உயிர் வந்து சார்ஜ் 2 நாள்ல 3 நாள்ல சார்ஜ் போயிடுது. என்ன நீ எம்ஏஹெச் போட்டாலும் சார்ஜ் 2 நாள் தான் நிற்கிது. இவர் ஒன்று தூக்கிட்டு வந்தார் தெரியுமா, நீட்டை ஒழிப்பேன் என்று சொல்லான் கூட்டணி என்று எடப்பாடி கேட்க தயாரா அப்படின்னு கேட்டார்ல. அவங்க என்ன சொன்னாங்க, மேகதாட்டு அணை காவிரி பிரச்சனையில் ஒத்து வந்தால் காங்கிரஸோடு கூட்டணி வைக்க தயார், இல்லாட்டி தயார் இல்லை அப்படியும், முல்லை பெரியாரில் 142 152 தமிழக கோரிக்கை நிறைவேற்றினாதான் சிபிஎம் கூட கூட்டணி அப்படின்னு நீங்கள் நிபந்தனைக்கு உட்பட்டாதான் கூட்டணி அப்படின்னு நீங்கள் சொல்ல தயாரான்னு திருப்பி போட்டோன்னாச்சு, பட்டுன்னு சார்ஜ் காலி ஆயிடுச்சு. அதனால் இவங்க எல்லாம் கிளப்புறாங்க, ரூ அப்படின்னு கிளப்புறாங்க. அட ரூவா, ஏம்பா ரூ போடக்கூடாதுப்பா, உருன்னு போடணும்பா. தமிழ் மேலே அவ்வளோ பற்றா உங்களுக்கு? உங்கள் தலைவரே வடமொழி சொல்லதானே ஆரம்பிக்குது அப்படின்னோடனே ஏ விடுப்பா விடுப்பா, அது சார்ஜ் இறங்கிடுச்சு. டீலிமிட்டேஷன், ஐயோ ஐயோ, ஏம்பா டீலிமிட்டேஷன் அந்த ஒரு படத்தில் சொல்லுவானே, ஏம்மா அந்த வீடை வந்து இல்லையாமே அப்படின்னு இந்த படத்தில் சொல்லுவான். சூர்யா ஞாபக சக்தி இதுவாக நடிச்சிருப்பாங்க. இந்த அம்மா வீடு தமிழ்துன்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பேசும்போது சொல்லுவான், ஏம்மா அந்த வீடை வந்து இல்லைன்றாங்க, நீ என்ன பந்தா பண்ணுங்கிற. அந்த மாதிரி டீலிமிட்டேஷன் அப்படி இப்படின்னாங்க. ஏப்பா டீலிமிட்டேஷனு கமிட்டிலேயே நீங்கள் தான் இருந்தீங்களாமே, இந்த சர்ச்சை பேச்சு அமைச்சர் பொன்முடி தான் அந்த கமிட்டி உறுப்பினராமே. நீங்கள் வந்து 2026 ஆரம்பித்தா கூட அது போகிறதுக்கு 10 வருஷம் ஆகுமாமே, அப்புறம் ஏன் இப்போ துடிக்கிறீங்க அப்படின்னோன்னா அது ஒன்றுலாம் போச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இவங்க எடுக்கிறது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகுது. அதனால் ஏதாவது ஒன்று டெய்லி கிளம்பி, ஏன்னா ஊடகங்கள் அவங்கள்ட்ட இருக்குது, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா அவங்கள்ட்ட இருக்குது, சமூக வலைதளம் அவங்கள்ட்ட இருக்குது.
இப்ப
அப்போ எடப்பாடி பார்த்தியா இப்படி உக்காந்தாரு, எடப்பாடி பார்த்தியா அவர் பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இப்படி உக்காந்தாரு, எடப்பாடி தான் இது, அவர் பேர் என்ன, amithsha தான் எடப்பாடி தான் சொல்கிறாரு, ஆனால் எடப்பாடி வந்து கூட்டணி அறிவிக்கல பார்த்தியா அப்படி என்ன வேணால் சொல்லிட்டு போங்க. அது என்னன்னா கூட்டணி ஒன்று அமைஞ்சிச்சு. அது ஏன் அமைஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும். காத்திருந்தவன் பொண்டாட்டி காத்திருந்தவன் ஒன்றும் நீ பண்ணவே இல்லை, கன்சிடர் பண்ணவே இல்லை, வேற வழி இல்லை, அவர் அங்கே போயிட்டார். அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் ஆக போகுது. ஏன்னா 2021 அவ்வளோ பிரச்சனை இருந்தப்போ அந்த கூட்டணி 39% வாங்கின கூட்டணி. இப்போ அந்த பிரச்சனைலாம் உங்கள்கிட்ட இருக்குது. ஒழுங்காக கூட்டணி அமைச்சாங்கன்னா அந்த டேடி சன்னு வந்துடுவாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இழுத்துட்டு இருப்பாங்க. ஏ உர்றா பிப்ரவரி மார்ச்சில் தான்டா, அது வரைக்கும் இழுப்பான் சன், பார்த்துக்கலாம் சன் சொல்லிட்டு இழுத்துட்டு இருப்பாங்க.
இல்லை சார், ஒருத்தர் வந்து தைலாபுரத்தில் முறுக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் வந்து பனையூர்ல முறுக்கிட்டு இருக்காருல்ல.
அது ரெண்டு முறுக்கும் சேர்ந்து இங்கே முறுக்கிறது.
ஓ
நீங்கள், நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சிருந்தேன். அங்கே எப்படின்னா கரெக்டாக இன்க்ரிமெண்ட் வர டைம் இருக்குல்ல, இன்க்ரிமெண்ட் வர டைமில் எல்லாத்தையும் அப்ரைசல் வாங்குவாங்க.
ஆமாம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த பங்குதாரர்லாம் கூப்பிட்டு சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. அண்ணன் தம்பிங்க எல்லாம் சண்டை போட்டுன்னு கிடப்பாங்க. நம்மளுக்காக குழம்பு என்னடா இவங்களுக்குள்ள சண்டைன்னு. அப்புறமா கேட்டால் சீனியர்களை கேட்டால், சார் உங்களுக்கு தெரியாதா, இந்த இன்க்ரிமெண்ட் டைமில் இவங்களாம் சண்டை போட்டுக்குவாங்க சார், நம்ம வந்து ஐயோ இவங்களுக்குள்ளேயே சண்டை, நம்ம போய் நம்ம பிரச்சனை எங்கே கேட்கறது அப்படின்னு நிற்போம் அப்படின்னு. இது ஒரு வகையான டெக்னிக். அந்த மாதிரி இவங்களுக்குள்ள சண்டை போட்டுருந்தா அப்படியே பாஜக பார்த்துன்னே இருக்கும். அதிமுக கூட்டணி என்னடா இது வரமாட்டாங்க போலியே, டேடு அங்கே போகிறேன்றாரு, சன்னு இங்கன்றாரு, என்னடா இது, சரி என்னங்க பிரச்சனை, அதெல்லாம் முடியாது. இவர் சன்னு அப்பா வந்து நம்ம அங்கே இழுக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு 25-30 சீட்டு கொடுத்தா வந்துடுவாரு. இதுதான் கணக்கு. அதனால் இவங்க கணக்கெலாம் என்ன கணக்குன்னு தெரியாது, அண்ணாமலை கணக்கு தான். பார்ப்போம்.
விஜய் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு நிர்பந்தத்தினால இப்படி இருக்கிறாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கூட்டுக்கணக்கு மக்களே வந்து தூக்கி எறிவாங்கன்ற மாதிரிலாம் பேசுறாருல. இப்போ அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது பாஜக அதிமுகவுடைய டீம் வந்து இங்க எடுபடலைன்ற ஒரு தாட் கடந்த காலத்திலிருந்தே இருந்துட்டு தானே இருக்கு.
ஏங்க அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, புஸ்ஸி ஆனந்த் பாவம், இருக்கிற அரசியல் ஆலோசனையும் துரத்தி விட்டீங்க. உங்களுக்கு எதுவுமே வந்து பெரிய சிக்கலாக இருக்குது எந்த விஷயம் பேசுறதுனாலும். ஒரு அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடணுன்னா கூட அடையாறில் போய் அரசே வச்சிருக்க மணி மண்டபத்தில் அழகாக மாலையை போட்டுட்டு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு வரலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தலைவர் அப்படியே போயினே இருப்போம், வழியில் ஏதாவது இடத்துல அலங்கரித்து வச்சுருப்பாங்க, அங்கே போய் மாலையை போட்டுருவோம் தலைவருன்றாங்க. அதை நம்ம வந்து என்னையா விஜய் எவ்வளோ பெரிய தலைவர், நீங்கள் சொல்கிற பிரகாரம் பார்த்தா வருங்கால முதலமைச்சர், எப்படி பார்த்தாலும் ஒரு கட்சியுடைய தலைவர், பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுற ஒரு லீடரு, அவர் உங்களை நம்பி வர்றான்றதுக்காக இந்த மாதிரி பண்ணலாமாயான்னு நான் கேட்குறேன். புஸ்ஸி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் இவ்வளோதான் நாலேஜ் தெரியுதா அப்படின்னு கேட்டால், ஏய் அவர் வந்து ஒரு பொது இடத்துல போய் போடுறாரு, எளிமையாக போடுறாருன்னு.
ஆமா சார், யாரா இருந்தாலும் புரிஞ்சுப்பாங்க.
நீங்கள் எளிமையாக போடுறீங்கன்னா அது யார் எங்கள் தோரணம் கட்டியிருக்காங்க?
விடுதலை சிறுத்தை கட்சி
vck தோரணம். vck எந்த கூட்டணியில் இருக்குது?
சார் இவ்வளோலாம் யோசிக்கணுமா என்ன?
சரி, நான் இதோடைய சீரியஸ்னஸை சொல்கிறேன். நாளைக்கு அண்ணா பிறந்த நாள் வருது, தலைவரே நம்ம இதே மாதிரி அப்படியே ரோட்டில் போகலாம், எங்கே அண்ணா சிலைக்குதோ டப்புக்குன்னு மாலை போட்டு தவுடாயிடலாம் தலைவரேன்னா அந்த இடத்துல திமுக கொடி கட்டியிருக்க வச்சுக்கோங்க. யோசிச்சு பாருங்க.
அவ்வளோ கான்சியஸ் இல்லாமல் இருப்பாங்களான்றீங்க.
ஏங்க இப்போ என்னங்க பண்ணாங்க?
vck அவன் எதிரி கிடையாது, அரசியல் எதிரி திமுக தானே.
எதிரி கிடையாதா? அது நீ ஆதவ கேட்டால் சொல்லுவார், அண்ணன் வந்து எதிரி கிடையாது, எப்போ வேணா நம்மள்ட்ட வருவாருன்னு. நீங்கள் இன்னொரு கட்சி இதில் நீ ஏங்க நீங்கள் எவ்வளோ பெரிய தலைவருங்க நீங்கள். ஆதவ அர்ஜுனா யார்? அம்பேத்கர் பற்றி பேச சொன்னால் 1 மணி நேரம் பேசுவார். நீங்கள் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நேராக போய் அங்கே அண்ணா இதில் அடையாறில் போய் மணி மண்டபத்தில் மாலையை போட்டுட்டு நீங்கள் கையாட்டி காரில் போங்க, ஆதவ அர்ஜுனா பேட்டி கொடுக்க போகிறாரு.
இல்லை சார், இப்போ இதை விமர்சன பார்வையில் தான் பார்க்கணுமா? இதை
இல்லைங்க, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் ட்ரால் ஆகுங்க. உங்களுக்கு அது புரியல. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கே இதை எடுத்து போய் ட்ரால் பண்ண என்ன பண்ணுவீங்க? விடுதலை சிறுத்தைகள் இதில் போயிட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கும்? ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறது கூட உங்களால் முடியலன்னு அர்த்தம். இன்னொருத்தர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அதில் போய் நீங்கள் மாலை போட்டு வரீங்கன்னா எப்படிங்க அது?
அதாவது விஜயோட பெருந்தன்மை எடுத்துக்க முடியாதா?
எப்படிங்க பெருந்தன்மை? நீங்கள் எதுவுமே செய்யலன்னு தாங்க அர்த்தம். மாலையும் பூவும் வாங்கிட்டு நேராக போய் இன்னொருத்தர் ரெடி பண்ணுற இடத்துல போட்டு வரீங்க. அவங்க உட்காந்து நைட்லாம் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் வீல கீழே வெள்ளை அடித்து எல்லாம் ரெடி பண்ணி பேனர்லாம் வச்சதில் போய் நீங்கள் போட்டு வரணும் எப்படிங்க அது? அப்போ உங்கள் கட்சியில் இல்லையா? ஒரு தொண்டனை கூப்பிட்டு சொல்லுங்கள், ஒரு மாவட்டத்தை சரவணனை கூப்பிட்டு சொல்லுங்கள், அதே இடம் தானே சரவணனு மாவட்ட செயலாளர், சும்மா ஜம்முன்னு ஏற்பாடு பண்ணுவாரா இல்லையா?
ஈஸியாக
அதை விட்டுருங்க. இங்கே மயிலாப்பூர் இந்த மாவட்ட செயலர் யாராவது கூப்பிடுங்க, மணிமண்டபத்துக்கு வராப்புல தலைவர் ரெடி பண்ணுங்கன்னா 10 பேனர் கட்ட போகிறாங்க. போலீஸ் ஒரு 5 பேனர் எடுத்தாலும் மீதி 5 பேனர் சண்டை போட்டு வைக்கலாம்ல. எவ்வளோ பெரிய மீடியா ஃபோக்கஸ் கிடைக்கும். இன்னைக்கு கான்ஸ்டியூஷன் பற்றி நீங்கள் எவ்வளோ பேசலாம். அந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கு அந்த அம்பேத்கர் உருவாக்குன அரசியலமைப்பு சட்டமே கேள்விக்குறியாகுதுங்க. பாஜகவினாலையும் பாஜக ஆளுகின்ற ஆளுநர்களால் இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாக்குறாங்க. அவர்களோட போய் அதிமுக கை கோத்து விட்டுருக்குது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இடித்துரைக்குது. ஒரு கவர்னரா 2 கவர்னரா, பஞ்சாப் கவர்னரு, தெலுங்கானா கவர்னரு, தமிழக கவர்னர் முதற்கொண்டு உச்சநீதிமன்றம் தலையில கொட்டுதுங்க. இவங்களால பாவம் ஜனாதிபதிக்கும் சேர்த்து இவங்க கண்டிஷன் போடுறாங்க. இது எப்படிங்க சரியா இருக்கும்? இதெல்லாம் எதிர்க்கிறதுக்கு அம்பேத்கர் எப்பவும் நிறைவு கூறப்படணும். இன்னைக்கு வக்போர்டு மசோதான்னு கொண்டு வந்திருக்காங்க. சிறுபான்மை மக்களுக்கு பட்டியலின மக்கள் நாங்கள் துணை நிற்போங்க. பேசினா உங்களை யார்?
சார் வழக்கு போட்டிருக்காங்க சார் அவங்க.
ஏங்க நீங்க டிவி முன்னாடி இதெல்லாம் பேசினா பட்டி தொட்டி வரைக்கும் போகாமா போவாதாங்க?
ஓ, காட்சிப்படுத்தல
அம்பேத்கர் சிலைக்கு மாலையை போட்டுட்டு இவ்வளோ மேட்டர் பேசுனீங்கன்னா போகுமா போவாதா? இப்போ இது எத்தனை பேர் பார்ப்பாங்க? என்ன பார்ப்பாங்க? கொஞ்சம் பேர் மனசுல இது இருக்குங்க, என்னங்க இது தலைவர் வராரு நேராக போய் ஒரு இடத்துல போயிட்டு போட்டு போறாருன்னு. அதுக்கு நீங்கள் உள்ளே இருக்கிற இடத்துல போட்டுக்கலாமே. உங்கள் இதுக்குள்ளேயும் அம்பேத்கர் சிலை இருக்குது, அங்கேயே ப்ரெஸ்ஸாக வரவழைச்சிட்டு நீங்கள் போட்டுட்டு பேசலாமே. நீங்கள் கூட 2 வார்த்தை பேசிட்டு ஆதவ அர்ஜுனா விட்டு அவர் பேச போகிறாரு. 1 மணி நேரம் போதும் போதுன்ற அளவுக்கு பேசுவார்ல.
அம்பேத்கர் பத்தி அவருக்கு தெரியாது கிடையாதுல்ல. எவ்வளோ பயன்படுத்திக்கலாம், எப்படி பயன்படுத்தலாம்? என்னன்னா ஆதவ இவருக்கு புஷிக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதவ அர்ஜுனா பேசிட்டாருன்னா திமுக ஆட்சிக்கு வந்துருமே, இல்லை பாஜக உள்ள வந்துருமே. சரி, அது கூட வேணாம், உங்களுக்கு பிடிச்ச ஆளு ராஜ்மோகனை பேச சொல்லுங்க, சலிக்க சலிக்க பேசுவார். அவரு பேசிட்டா ஏம்பா நீ இதுக்கு மட்டும்தான் இந்த கூட்டம் நடத்தும் போது நீ வந்து அறிவிப்பாளர், அவ்வளோதான். அதுக்கு மேலே நீ என்ன மிஞ்சிருவ, அதனால வேணாம். அதனால நான் அது ஜோக்கை விட்டுருங்க. இது வந்து ரொம்ப ஒரு கட்சிக்குன்னு அடிப்படை. பற்றி இப்போ கலைஞர் இவர் ஸ்டாலின் நீங்கள் இப்படி விட்டுருங்க, ஸ்டாலின் காரில் ஏறிக்கினாரு, அவரும் துரைமுருகனும் நேராக போகிறாங்க. டக்குன்னு ஒரு இடத்துல இறங்கி மாலை போட்டு போறாருன்னா நீங்கள் இப்போ சொல்லுங்கள், தரம் எப்படி இருக்குது தெரியுதா? இல்லை இவர் எடுத்துங்க, எடப்பாடி பழனிசாமி கிரீன் ரோட்லேருந்து கிளம்பி அப்படியே போகிறாரு. கோட்டூர்புரத்தில் அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் போட்டு வச்சிருக்காங்க, மாலைலாம் போட்டு. இவர் இறங்கி மாலை போட்டு அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு வச்சு என்ன சொல்லுவாங்க? கட்சி எப்படி பார்ப்பாங்க? அவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து அம்பேத்கர் படத்துக்கு முன்னாடி பூ போட்டு இது பண்ணுறாரு, இவர் சேலத்தில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிகிறாரு. நீங்கள் அந்த மாதிரி எதாவது பண்ணலாம்ல? கேட்டால் எளிமைன்ற பேரில் புகுந்துக்கிறது சரியில்லையா? இது எளிமைக்கான இது அர்த்தமே கிடையாது.
அறிக்கையிலிருந்து அம்பேத்கர் இன்னைக்கு செஞ்ச அந்த மரியாதை வரைக்குமே பிழைகள் நிறையவே இருக்கு,
ஏகப்பட்டது இருக்குங்க. இவங்க அதான், இவங்க ரெண்டு பேருமே எனக்கு என்னன்னு அவரை பயன்படுத்துறாங்க. என்னை கேட்டால் உண்மையிலேயே விஜய் மேலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவர் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கு பெரிய பிஸ்னஸை விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு ஏதாவது பண்ணணும்னு வராரு. அவரு அறியாம இவங்களை நம்பிட்டார். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு துரோகத்தனமா இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.